பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினந்தோறும் காலையில எழும்பும் போதே ஆண்டவரை துதித்து கொண்டு எழும்பணும். உடைய உள்ளத்துல இந்த மகிழ்ச்சி உண்டாகும் வரைக்கும் கர்த்தரை நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய பிரசன்னத்துல நீங்க எப்பவுமே களிகூறுதலோடு இருக்கணும். சரியா? அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இந்த நாள்ல கூட ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் ஆவலோடு இருக்கீங்கல்ல? இந்த சிட்டி நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த லாஸ் வேகஸ் என்கிற சிட்டி, இது ஒரு கேம்பிளிங் சிட்டி, என்டர்டைன்மெண்ட் சிட்டி. நிறைய நட்சத்திர ஹோட்டல்கள் இருக்கிறது. ஆனா நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. இங்க இந்த ஹோட்டல்ஸ்ல நிறைய கேம்பிளிங் விளையாட்டுல சூதாட்டம், அதுக்கான காரியங்கள் நிறைய இருக்கிறதுனால மக்கள் அதுக்காகவே வர்றாங்க. நிறைய பேர் அதில் அடிமைத்தனத்தில் இருக்கிறதை பார்க்க முடிந்தது. இந்த மாதிரி ஒரு பாவம் நிறைந்த ஒரு பட்டணமாக இது இருக்கிறது. ஆனா இந்த பட்டணத்தின் மேல் ஆண்டவர் இரக்கம் வைத்து 3 நாள் உபவாச ஜெபம் அமெரிக்கா தேசத்துக்காக இந்த பட்டணத்துல நடத்தும்படி ஆண்டவர் போன வருஷமே கட்டளையிட்டார். அந்த ஜெபத்துக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். 3 நாள் உபவாசம் பண்ணி இங்கே ஜெபம் பண்ணுகிறோம், இந்த பட்டணத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று. சரி, நீங்களும் இந்த பட்டணத்திற்காக ஜெபிக்கணும். இந்த நாள் ஆண்டவர் என்ன வசனம் வைத்திருக்கிறார் தெரியுமா? லூக்கா 6ஆம் அதிகாரம் 36வது வசனம். உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறதை போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே இரக்கமுள்ளவர்களாய் இருங்க. இரக்க சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். சிலர் பாருங்க, கடின இருதயமா இருப்பாங்க. சொந்த வீட்டாருக்கே இரக்கம் காட்ட மாட்டாங்க. வீட்டிலேயே கடின இருதயத்தோட நடந்து பேசுவது, அடுத்தவங்களை அவருடைய அடிமைத்தனத்தில பயத்தில வைத்திருப்பது, அப்படின்னு ஒரு இரக்க சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி வெளியில போகும்போது தர்மம் எடுக்கிற மக்களை பார்ப்போம், கஷ்டப்படுகிற மக்களை பார்ப்போம், அவங்களுக்கு இறங்கி நம்ம உதவி செய்யணும். ஏன் ஆண்டவர் இரக்கத்தை எதிர்பார்க்கிறார்? நீங்க இரக்க குணமா இருந்தா மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. இயேசு கிறிஸ்து பாருங்களேன், இரக்க சுபாவம் உள்ளவர். அவர் பிச்சை எடுக்கிற மனிதன் கூப்பிட்ட போது கூட இறங்கி அவனுக்கு அற்புத சுகம் கொடுத்தார். பாவத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு மகளை எல்லாரும் குற்றப்படுத்தினாலும் மற்றவங்க பார்க்கிறபடி பார்க்காதபடி ஆண்டவர் இறங்கி அவருடைய பாவத்தை மன்னித்து ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நடத்தினார். இதைத்தான் இயேசுவிலே பார்க்கிறோம். நாமும் யாரையும் அற்பமா நினைத்து விடாதபடி அவங்களுக்கு இறங்கி நம்ம உதவி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய சுபாவமா இருக்கணும். என்னால் நம்முடைய பிதா இயேசு கிறிஸ்து அவர் இரக்க குணமுள்ள தேவன். அவரை போல நாமும் இரக்கம் உள்ளவர்களா இருக்க வேண்டியது அவசியம். சிலர் சொல்லுவாங்க, தர்மம்லாம் போடாருங்க, பிச்சை எடுத்து பிழைக்கிறாங்க, வேலை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால வேலை கொடுக்க முடியுமா எல்லாருக்கும்? அது மாத்திரம் இல்ல, அவனுடைய பின்னணி என்னன்னு நமக்கு தெரியாது. சிலர் ஏமாற்றி பிச்சை எடுப்பாங்க. நல்லா இருந்து கொண்டே தங்களுடைய சரீரம் பாதிக்கப்பட்டதை போல ஏமாற்றி பிச்சை எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
உண்மையா பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலைமையில உதவி செய்ய யாரும் இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்ம போகிற வழியில அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்க முடியாது. தர்மம் எடுக்கிற ஒருத்தரை பார்க்கும்போது தாராளமாய் நீங்க தர்மம் செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். மற்றவங்க மேல ஒரு இரக்க குணம் இருந்தாதான் தான தர்மம் செய்கிற சுபாவம் இருக்கும். அதனால இயேசுவை போல நமக்குள்ள அந்த இரக்க குணம் இருக்கிறதற்கு நம்ம ஜெபிக்கணும். நீங்க இந்த வருஷத்துல எத்தனை பேருக்கு தர்மம் செய்திருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கீங்க யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் ரோடுகள்ல தெருக்களில சாப்பிடக்கூட வழி இல்லாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆண்டவர் அந்த மக்கள் மேல கரிசனை உள்ளவர். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டவர் சொன்னார், ரோட்டோரங்களில வீடு இல்லாம படுத்து கிடக்கிற மக்களை பார், அதுல வியாதிப்பட்டவங்க இருக்கிறாங்க, பலவீனப்பட்டவங்க இருக்கிறாங்க, அது மாதிரி சரீர உறுப்புகள் செயலற்றவங்க இருக்கிறாங்க, அவங்களால வேலை செய்ய முடியாது, குடும்பத்தால கைவிடப்பட்டுட்டாங்க, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, உணவில்லாம கஷ்டப்பட்டு வேதனையில் இருக்கிற மக்கள், ஒருவேளை உணவாவது அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு ஆண்டவர் பேசினார். அந்த இரக்க குணத்தை ஆண்டவர் உண்டாக்கினதுனால இப்ப மதுரை, சென்னை, திருச்சி இதுல தினமும் ஒரு நாளைக்கு 15,000 பேருக்கு இரவு உணவு வழங்குகிறோம். யாருக்கு தெரியுமா? தெருவோரத்தில் இருக்கிறவங்க, அங்கங்கே படுத்து கிடக்கிறவங்க, வீடு இல்லாதவங்களை தேடி கண்டுபிடிச்சு சூடா அவங்களுக்கு அருமையான உணவு கொடுக்கிறோம். எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க தெரியுமா? இதான் இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அதனால நம்மளால் முடிந்த அளவு இரக்கத்தோடு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். இயேசுவை போல இரக்க குணம் நமக்குள்ள உண்டாகணும். அதுக்காக ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, உங்களை போல ஒரு இரக்க குணம் எனக்கு வேணும். நீங்க இறங்குகிறதை போல நானும் மற்றவங்களுக்கு இறங்கி உதவி செய்யணும். இன்றைக்கு யாருக்காவது நான் உதவி செய்ய சரியான ஆளை எனக்கு காண்பியும். தேவை உள்ள மக்களுக்கு உதவி செய்து இரக்க குணத்தை நான் வெளிப்படுத்தி எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.